திமுகவில் உதயசூரியன் சின்னம் கொடுத்தது ஏஜி சம்பத் அவங்க தந்தை. அவர் 1971 அறிவிச்சார், வேளாண் துறை அமைச்சராக இருந்தார். அன்னையிலிருந்து இன்னைக்கு ஐயோ வரப்போல தேர்தல் வரப்போல நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய், நந்தன் கால்வாய் அது படுவாங்களா? ஏயா அது மனசு கூட இல்லையா அவங்களுக்குலாம்? அது ஒரு 300 கோடி செலவாமா ஐயா? துறிஞ்சராறுல தென்பண்ணை இணைச்சி இங்க இருக்கிற ஒரு 44 ஏரிக்கு கொண்டு வர தண்ணி கொண்டு வர துப்பு இல்லை உனக்கு. நீ எதுக்கியா நீ ஆளுங்கிற ஆட்சி செஞ்சு இருக்கீங்க, எலெக்ஷன் நேரத்தில் எதுக்கா வரீங்க, இங்க ஓட்டு கேட்கறீங்க, என்ன நம்பிக்கையில ஓட்டு கேட்கறீங்க? இது வானம் பார்த்த பூமி, விவசாயத்தை நம்பி இருக்கிற மக்கள். இது கூலியா இருக்கு. காலகாலமா நீ கூலியா தான் இருக்கணுமா? காலகாலமா நீ விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணுமா? காலகாலமா நீ ரோடு போடணுமா? காலகாலமா கல்லு உடைக்கணுமா? காலகாலமா ஆடு மாடு மேய்க்கணுமா? காலகாலமா அந்த பாலை கறந்து அதை தான் வாழ்க்கையை ஓட்டணுமா? உன் பிள்ளைங்க படிக்க கூடாதா? படிக்கணும், கௌரவமா இருக்கணும். உன் பிள்ளைங்க படிச்சு வேலைக்கு போனா உனக்கு காரு வாங்கி கொடுப்பா, வீடு வாங்கி கொடுப்பா, எல்லாம் பைக் வாங்கி கொடுத்து சுயமரியாதையோட வாழறதுக்கு ஒரு வழி எதுக்கு? மாம்பழம் சின்னத்துல நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அது உண்மையா நடக்கும். இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆணவத்தில் இருக்கின்றார்கள், அகங்காரத்தில் இருக்கின்றார்கள். என்ன ஆணவம்? காசு தூக்கி போட்டா ஓட்டு போட்டுடுவாங்க. அந்த ஆணவத்தில் இருக்கிறார்கள். ஆனா நீங்க யாருன்னு காமிங்க. இந்த தொகுதியில் உள்ள அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நாம் யார் என்று காண்பிக்க வேண்டும். அந்த பயம் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வரணுமா வேணாமா? வரணுமா வேணாமா? வரணும். அந்த பயம் வரணும். அந்த பயம் வந்தாதான் அடுத்த மாதமே ஐயோ இந்த எல்லா தமிழ்நாடு மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, இனி நம்ம ஓட்டு போட மாட்டாங்கன்னு அடுத்த மாதமே ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தும். அடுத்த மாதமே இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படும். அடுத்த மாதமே இந்த பகுதியில் அட்லீஸ்ட் ஒரு 10 கடையெல்லாம் மூடுவாங்க, படிப்படியா கடையை மூடுவாங்க. இல்ல சாராய கடையை மூடுவாங்க, இல்ல அவுத்துட்ட மாதிரி ஆயிடும். முடிஞ்சு போச்சு. உங்க பிள்ளைங்களை உங்க தாத்தா, உங்க அப்பா, உங்க வீட்டுக்காரர் 3 தலைமுறை அழிச்சாங்க. இப்ப உங்க பிள்ளைங்களை அடுத்த தலைமுறை இருக்கிற பிள்ளைங்களை சாராயத்தை கொடுத்தும் கஞ்சாவை கொடுத்து அழிச்சிட்டு இருக்கிறாங்க.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குநர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உலகமெங்கும் திரையரங்குகளில்.